நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாய நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் MUDUMOZHI VENBA இந்த தொடரில் இரண்டாவது பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வான் சிறப்பு. வான் சிறப்பு அப்படிங்கிறது கடவுளோட ஆணையால் உலகமும் அதற்கு உறுதியாக அறம்பொருள் இன்பங்களுக்கும் நடக்கிறதுக்கு ஏதுவாகிய மலையுடைய சிறப்பை கூறுவது தான் இந்த வான் சிறப்பு. இந்த வான் சிறப்பில் முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். இதற்கு முதல்ல பொருள் பார்ப்போம். தானம் அப்படிங்கிறது நம்ம அறநெறியால் நமக்கு வந்த பொருட்களை தக்காருக்கு உவந்து கொடுத்தல். தவம் அப்படிங்கிறது மனம் பொறி வழி போகாது நிற்றல் பொருட்டு விரதங்களையெல்லாம் நம்ம மேற்கொண்டு உண்டி சுருக்குதல், உடம்பை சுருக்கி தவம் செய்தல். இந்த தானம் தவம் ரெண்டுமே மழை இல்லாட்டி இது ரெண்டுமே நடக்காது அப்படிங்கிறத வந்து தெய்வப்புலவர் வந்து நமக்கு எடுத்து சொல்கிறார். இதுக்கு அவர் உதாரணமாக நமக்கு எடுத்து சொல்கிறது வந்து புகழ்த்துணை யாருடைய வரலாறை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறார். வரலாறு பார்த்தோம்னா செருவிலி புத்தூர், அதாவது திரு அரிசிற்கரை புத்தூர் அப்படிங்கிற ஊரில் ஆதி சைவ மரபுல தோன்றினவர் தான் புகழ்த்துணை நாயனார். அவர் பன்னெண்டு நாள் அந்த அவங்க நாட்டில் மழை பெய்யாமல் இருந்தது. பஞ்சம் மேலிட்ட போது சாப்பிட்றதுக்கு உணவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் அவருக்கு சாப்பிட்றதுக்கு உணவும் இல்லாமல் இருந்தாலும் அவர் சிவபூஜையை விடாமல் செஞ்சுக்கிட்டு வந்தார். இத்தகைய பேரன்புல தலை நின்ற நாயனார் ஒரு சமயம் அபிஷேகம் செய்யும்போது பசியால் மிக தளர்ந்து மெய் மறந்து தேவதேவனுடைய திருமுடி மேலே நீராட்டும் குடத்தை தவற விட்டு தாமும் விழ நேர்ந்தார். அந்த நிலையில் அவருக்கு உறக்கம் வர பெருமான் கனவுல எழுந்தருளி இந்த பஞ்சம் நீங்கிற வரைக்கும் உனக்கு நாடோறும் காசு தருவேன் அப்படின்னு உரைத்தருளினார். நாயனார் நாடோறும் பீடத்துக்கு கீழே காசு இருக்கிறத கண்டு தமதுடைய பூஜையை வளாது நடத்தி திருவடிப்பேறு எய்தார் அப்படின்னு புகழ்த்துணை நாயனாருடைய வரலாறு நமக்கு சொல்லுது. இந்த வரலாறு திருத்தொண்டர் புராணத்தில் இருக்குது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி இருக்கிற தேவாரத்தில் திரு அரிசிக்கரை புத்தூர் பதிகத்திலையும் இந்த புகழ்த்துணை நாயனாருடைய வரலாறு அவர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த பதிகத்தில் ஆறாவது பாடலில் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம வெண்பாவுக்கு வருவோம். வெண்பால முனிவர் சொல்கிறாரு, நேக புகழ்த்துணையார் நீராடும் கை தளர்ந்து உன் தூய முடி மேல் வீழ்ந்தார் சோமேசா ஆயுங்கால் தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சோமேஸ்வரா, ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா மழை பெய்யாமல் ஒளிஞ்சிச்சுன்னா அகன்ற உலகத்தினிடத்தில் தானமும் தவமும் ஆகிய ரெண்டு அறங்களும் உள ஆகா, நடக்காம போயிரும். இதற்கு சான்று நேயம் புகழ் துணையார் மெய்யன்பை உடைய புகழ்த்துணை நாயனார் திருமஞ்சனம் செய்ய கை சோர்ந்து உம் தேவருடைய பரிசுத்தமான திருமடி மேலே விழுந்தார் அப்படிங்கிறது எடுத்து சொல்கிறார். அதாவது பஞ்சம் வந்து மழை பெய்யவில்லை அப்படிங்கிறதுனால அவருடைய சாப்பாடுக்கும் வழி இல்லாமல் போய் அவருடைய உடல் தளர்ச்சி ஏற்பட்டு சிவபூஜை பண்ணுறதுக்கும் அவருக்கு இடைஞ்சல் வர்ற அளவுக்கு அந்த பஞ்சம் காரணமாக இருந்தது. அதனால தான் வந்து தானம் தவம் ரெண்டுமே வந்து மழை வராட்டி இடர்பாடு சந்திக்கும் அப்படிங்கிறத சொன்னார். ஆனால் அதுக்கு அவர் வந்து இடைவிடாமல் சிவபூஜை மேற்கொண்டு இருந்தாருங்கிறதுக்காக சிவபெருமான் அவருக்கு அருளினார், ஆசை வழங்கினாருங்கிறது வந்து அவருடைய மகிமை. அதைத்தான் வந்து நமக்கு வான் சிறப்புங்கிற தலைப்பில் வந்து நமக்கு முனிவர் வந்து எடுத்து சொல்கிறார். நேக புகழ் நேய புகழ் துணையார் நீராடும் கை தளர்ந்தும் தூயமுடி மேல் விழுந்தார் சோமேசா ஆயுங்கால் தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். அடுத்த பதிவில் அடுத்த அதிகாரத்தை எடுத்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.